நான் இருக்கிற இந்த இடமும் இந்த சுற்று வட்டாரமும் எங்கன்னு பார்த்தீங்கன்னா துருக்கியில் இஸ்தாம்புல்ல இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு இடமாகும். இந்த இடம் சஹாபாக்களின் வரலாற்றோடையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னறிவிப்பு செய்த ஒரு அறிவிப்பின் பிரகாரமும் இந்த இடம் மிக முக்கியமாக வரலாற்றிலே இடம் பிடித்திருக்கிறது. இன்றும் இஸ்தாம்பூலின் வெற்றியின் பின்னால் இந்த இடம் மிக மகிமையான இடமாக பார்க்கப்படுகிறது. அன்றைய இஸ்தாம்பூல் வெற்றி கொள்ளப்பட்ட பிறகு வந்த அனைத்து சுல்தான்களும் இந்த இடத்தில் தான் பதவியேற்றிருக்கிறார்கள். அந்த இடத்தை தான் உங்களோடு பார்க்க இருக்கிறோம். இந்த வீடியோவை அதிகம் அதிகம் ஷேர் செய்யுங்கள். எனது சோசியல் மீடியா அனைத்து பிளாட்ஃபார்ம்களையும் ஃபாலோ செய்து கொள்ளுங்கள். வாருங்கள், வீடியோவுக்குள் செல்வோம். நாங்கள் இப்போ போகிற இந்த அயூப் சுல்தான் பள்ளிவாசல், அதற்கு போகிற ரோட் தான் இது. ரெண்டு பக்கமும் கடைகளால், ஓர்னமெண்ட்ஸ் கடைகள், இன்னும் உடுப்பு கடைகள், இப்படி ஸ்வீட்ஸ் கடைகள் நிறைய இருக்கிற ஒரு கடை தெருக்கூடாகத்தான் இந்த பள்ளிக்கு நாங்கள் உள்ளுக்கு போக வேண்டும். இந்த பள்ளிவாசலை பொறுத்த வரைக்கும் உஸ்மானியர்களின் ஆட்சியோடு மட்டுமல்ல, தற்பொழுதுள்ள ஆட்சியாளர்களும் கூட இந்த பள்ளிவாசலை ஒரு அரசியல் பிரமுகர்கள் வந்து செல்லும் இடமாகவும், அவர்களுடைய மரண விடயங்களில் கூட இறுதி கிரியைகளின் போது கூட இந்த இடத்திலே வந்துதான் அந்த இறுதி கிரியைகளையும் நிறைவேற்றி இறுதி மரியாதையை செலுத்தக்கூடிய காட்சிகளையும் இன்னும் எங்களுக்கு காண கிடைக்கிறது. இதோ இன்றைக்கு கூட ஒரு ஜனாசாவின் நல்லடக்க நிகழ்ச்சி இங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறது. இப்போ நாங்கள் இந்த பள்ளிவாசலினுடைய வரலாற்றுக்கு செல்வோம். இந்த பள்ளிவாசல் ஏன் உருவாக்கப்படுகிறது என்று சொன்னால், இது ஒரு சஹாபியினுடைய வரலாற்றோடு சம்பந்தப்படுகிறது. அந்த சஹாபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிக நெருக்கமான ஒரு சஹாபி. ரசூலுல்லாஹ் மிகவும் அன்போடு பார்த்த ஒரு சஹாபியாகவும் அவர் இருந்திருக்கிறார். அவர் இந்த இடத்திலே தான் மரணித்திருக்கிறார். அதற்கு பின்னாலும் அந்த சஹாபியினுடைய வரலாற்றுக்கு பின்னாலும் இஸ்தாம்புலினுடைய வெற்றியும் பின்னி பிணைந்திருக்கிறது என்றால் அதுதான் உண்மையான வரலாறு. ஆம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது தோழர்களோடு செல்லுகின்றார்கள். கொன்ஸ்தாந்தினோபிள் வெற்றி கொள்ளப்படும், அந்த வெற்றி கொள்ளப்படும் படையிலே செல்பவர்கள் மன்னிக்கப்படுவார்கள் என்ற முன்னறிவிப்பொன்றை சொல்லுகிறார்கள். அப்பொழுது கொன்ஸ்தாந்தினோபிள் என்பது கிறிஸ்தவர்களினால் ஆட்சி செய்யப்பட்ட மிகப்பெரியதொரு பேரரசு, இப்போதைய இஸ்தாம்புல் அது. அந்த படையிலே சேர்ந்து அந்த பணியை நிறைவேற்ற வேண்டும் என்று பலரும் ஆர்வமாக இருந்ததை நாங்கள் வரலாற்றிலே பார்க்கின்றோம். இந்த அடிப்படையிலே அறுநூற்றி ஐம்பத்தி ஒன்பதுகளிலே அபு அய்யூப் அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உட்பட இன்னும் பல சஹாபாக்கள் இந்த இஸ்தாம்பூலை கைப்பற்றுவதற்காக வருகிறார்கள். அந்த நேரத்திலே அவருக்கு சுமார் எண்பது வயதாகிறது.
அவர் தள்ளாத வயதாக இருந்தாலும் கூட வீர உணர்வோடு ரசூலுல்லாஹ்வின் முன்னறிவிப்பை எப்படியாவது நிலைநாட்ட வேண்டும் என்ற அந்த ஆர்வத்தோடும், ரசூலுல்லாஹ்வின் அந்த முன்னறிவிப்பில் அவரும் பங்கு கொள்ள வேண்டும் என்ற ஆர்வத்தில் அவரும் இங்கு வருகின்ற நேரத்திலே இந்த இடத்தில் வைத்து அவர் மரணிக்கின்றார். அவர் இங்கேயே அடக்கம் செய்யப்படுகிறார். ஆனால் அந்த சம்பவத்திலே அன்றைய சஹாபாக்கள் கொன்ஸ்தாந்தினோபிள் என்று சொல்லக்கூடிய அந்த இஸ்தாம்பூலை வெற்றி கொள்ளவில்லை. ஆனால் ஆயிரத்தி நானூறுகளிலே சுல்தான் முகமது ஃபாத்தி என்று சொல்லக்கூடிய ஒரு சுல்தான் இஸ்தாம்பூலை வெற்றி கொண்டு அவர் இந்த இடத்திலே பள்ளிவாசலை நிறுவி இந்த இடத்துக்கு அயூப் சுல்தான் என்ற பெயரை சூட்டி இந்த ஊருக்கும் அந்த பெயரை சூட்டி இந்த இடத்தை கௌரவித்திருக்கிறார். அதற்கு பிறகு ஆட்சி செய்த அனைத்து உஸ்மானிய ஆட்சியாளர்களும் ஆட்சி பொறுப்புகளை ஏற்பதற்கு இந்த இடத்திலே வந்துதான் பதவி பிரமாணம் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்ற வரலாற்றையும் நாங்கள் பார்க்கின்றோம். யார் இந்த அபு அய்யூப் அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்? ஆம், அவர்கள்தான் முதன் முதலாக நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்த பொழுது அவர்களுடைய வீட்டிலே தான் தங்கினார்கள். மதீனத்து மக்களெல்லாம் ரசூலுல்லாஹுவுக்கு உறைவிடம் வழங்குவதற்காக போட்டி போட்டுக் கொண்ட பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், எனது ஒட்டகம் யாருடைய இடத்திலே அமர்கிறதோ அங்கே நான் தங்குவேன் என்றார்கள். அந்த ஒட்டகம் அபு அய்யூப் அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் வீட்டிலே தான் நின்றது. அதற்கு பிறகு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில காலம் அவர்களுடைய வீட்டிலே தங்கினார்கள். எந்த அளவுக்கு ரசூலுல்லாஹுவோடு அவர் அன்பு பாராட்டினார் என்றால், ரசூலுல்லாஹுவோடு ஒரு உடன்படிக்கை செய்து கொள்கிறார். ரசூலுல்லாஹ் கீழ்த்தட்டிலே தங்குவதாகவும் இவர் மேல்தட்டிலே தங்குவதாகவும் உடன்பாடு செய்யப்படுகிறது. ஏனென்றால் ரசூலுல்லாஹுவை சந்திப்பதற்கு பல விருந்தாளிகள் வருவார்கள், அது இலகுவாக இருக்கும் என்று உடன்பாடு எட்டப்பட்டு இவர் மேல்தளத்திலே தங்குகிறார். அப்பொழுதிருந்த இரண்டு மாடி வீடு அவருடைய வீடு. அவர் ஒரு மிகவும் வசதி படைத்த ஒருவர். எனவே அந்த வீட்டிலே மேல் மாடியிலே தங்கியதும் அவருடைய மனம் குறுகுறுத்து, ரசூலுல்லாஹ் கீழே உறங்க நான் மேலே படுப்பதா, ரசூலுல்லாஹுக்கு மேலே நான் தங்குவதா என்று ஓடோடி வந்து ரசூலுல்லாஹுவை நீங்கள் மேலே தங்குங்கள் என்று அன்பாக கேட்டு விடயத்தை சொல்கிறார்கள். அப்பொழுது ரசூலுல்லாஹ் மேலே தங்குவதற்கான ஏற்பாடுகளை செய்கிறார்கள். இப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு மிகவுமே அன்பாக இருந்த ஒருவர். அவர் உணவு சமைக்கின்ற பொழுது கூட அந்த உணவுகளை பங்கீடு செய்து ரசூலுல்லாஹ் உண்ணாமல் அவர் உண்ணாத அளவுக்குத்தான் அவருடைய வீட்டிலே ரசூலுல்லாஹுவை வைத்து அந்த அளவுக்கு விருந்து பிரதாரம் செய்த ஒரு சஹாபிதான் அவர். ரசூலுல்லாஹுடைய எல்லா நடவடிக்கைகளும் பக்க பலமாக இருந்து உதவி செய்தவர். அது மட்டுமல்ல, ரசூலுல்லாஹ்வின் மரணத்துக்கு பிறகு கூட அவரின் அந்த தூது செய்தியை எடுத்துச் சொல்வதிலும் அவருடைய இலக்குகளை அடைவதிலும் குறிப்பாக எல்லா விடயங்களிலும் ஒத்தையாசையாக இருந்த ஒருவர்தான் இங்கே இஸ்தாம்புலிலே அடங்கப்பட்டிருக்கிறார். அபு அய்யூப் அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அடங்கப்பட்டிருக்கின்ற இடத்தை நாங்கள் இப்பொழுது பார்க்க போகிறோம். அவருடைய கபரறை இங்கே தான் இருக்கிறது. பல நூற்றுக்கணக்கானவர்கள் அவருடைய கபரறையை வந்து பார்த்து தரிசித்து செல்வதை நாங்கள் தினம் தினம் இங்கே பார்க்கின்றோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாட்டிய மரம் ஒன்றுட இலை இன்னும் பாதுகாக்கப்பட்டு வைக்கப்பட்டிருக்கிறது. அதே போல அவர்களுடைய தாடி முடி பாதுகாத்து வைக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் அவர்களுடைய காலத்திலே அவர்கள் பாவித்த சில பொருட்கள் இன்னும் பாதுகாப்பாக இங்கே பாதுகாத்து வைக்கப்பட்டிருப்பது தான் இந்த இடத்திலே இங்கே இருக்கிறது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பாதம் பட்ட அந்த இடத்தின் ஒரு பிரிண்ட் இங்கே பாதுகாத்து வைக்கப்பட்டிருக்கிறது. இது இஸ்தான்புல் உள்ள டொப்காப்பி மியூசியம் என்ற இடத்திலே பாதுகாப்பாக இருந்தது. அதற்கு பிறகு அந்த காலடிப்பட்ட அந்த பாதத்தின் இடம் பிரிண்ட் பண்ணப்பட்டு இங்கே பாதுகாப்பாக வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த இடம்தான் அபு அய்யூப் அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய கபரறை. இதோ இருக்கிற இந்த இடத்திலே அந்த கபரறை இன்றும் பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. நிறைய மக்கள் வந்து இங்கே தரிசிக்கிறார்கள். இதுதான் இந்த பள்ளிவாசனுடைய வெளி வளாகம். இங்கே பாருங்கள், மிக அழகாக நிறைய பேர் உட்காருவதற்காக கட்டு இடங்களை அமைத்திருக்கிறார்கள். அதே போல் இந்த மரத்தை பாருங்கள், எவ்வளவு பெரிய மரம் நிமிர்ந்து நிற்கிறது. இவ்வளவு வரலாற்றுக்கு பின்னாலும் தலை நிமிர்ந்து பல்லாயிரக்கணக்கான மக்கள் வந்து செல்கின்ற இந்த காட்சிகளை பார்த்து தலை நிமிர்ந்து நிற்கிற மரமும் எனக்கு பக்கத்திலே தான் துளிர்விட்டு நிற்கிறது. அதையும் பாருங்கள். இந்த இடம்தான் பள்ளிவாசலனுடைய உட்பகுதி. உஸ்மானிய பேரரசின் கட்டிடக்கலையை அற்புதமாக செதுக்கிய வரைவுகள் தான் இங்கே நாங்கள் பார்க்கிறோம். அழகான ஆர்கிடெக்சர்கள், அந்த காலத்திலே பாவிக்கப்பட்ட கற்கள், அந்த டிசைன்கள் எல்லாமே இங்கே பிரதிபலிக்கிறது. அந்த பள்ளிவாசலின் உட்புற தோற்றத்தை தான் நாங்கள் இங்கே பார்க்கிறோம். இந்த பள்ளிவாசல் ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி எட்டுகளிலே கட்டப்படுகிறது. மிக நீண்ட பழமையான ஒரு பள்ளிவாசல் இது. இந்த பள்ளிவாசலை கட்டியவர் சுல்தான் ஃபாத்தி முகமது என்று சொல்லக்கூடிய ஒரு ஆட்சியாளர் தான் இந்த பள்ளிவாசலை கட்டியிருக்கின்றார். இன்றும் கூட பல நூற்றுக்கணக்கான உல்லாச பயணிகளை, இன்னும் முஸ்லிம் அல்லாதவர்களை ஈர்த்து வரக்கூடிய இடமாகவும் இந்த இடம் திகழ்ந்து கொண்டிருக்கிறது.
பகுதி தான் வந்து பள்ளியினுடைய வெளி பகுதியாக இருக்கிறது. பள்ளிக்கு வாரத்துக்குரிய அந்த முதல் என்ட்ரன்ஸ் வந்து இப்படித்தான் செஞ்சிருக்கிறாங்க. மிகவும் நுணுக்கமாக யோசித்து இதை இந்த இடத்த கட்டியிருக்கிறாங்க. பார்க் மாதிரி அமைப்பொண்டை உருவாக்கி இருக்கிறாங்க. இங்கே லீவு நாட்களில் ஃபேமிலியாக வந்து உட்கார்ந்து இந்த இடத்துல டைமை கடத்திட்டு போகிற மாதிரியான அமைப்புகளை தான் இங்கே செஞ்சுருக்கிறாங்க. பின்னால் கடைத்தர்கள் இருக்குது. அதில் வந்து
தேநீர் இதுகளை ஸ்நாக்குகளை சாப்பிட்டுட்டு இங்கே வந்து கதைச்சி கொண்டிருக்கிற நேரத்தில் இந்த பிள்ளைகளை சுதந்திரமாக இப்படி விளையாட விட்டுட்டு இருக்கிற நேரத்தில் இவங்க பாங்கு சத்தங்களையும் இந்த குர்ஆன் சத்தங்களையும் கேட்டுட்டு அந்த டைம் வரக்குள்ள பள்ளிக்கு போவாங்களே, இந்த ஒரு பழக்கத்தை அன்றைய காலத்து உஸ்மானியர்களோட ஆட்சி காலத்தில் நாங்கள் முழுக்கவும் பார்த்துருக்கிறோம்.
போகிறது.
அது பரவலாக துருக்கியில் அந்த வழக்கத்தை அப்படியே செஞ்சு கொண்டு வாரத்தை பல பள்ளிகளில் நாங்கள் பார்த்தோம். இது ஒரு முன்மாதிரியான ஒரு விடயம்தான். ஏனைய இடங்களில் இப்படியான இடவசதிகள் இருக்கும்னு சொன்னால் இப்படியான அமைப்புகளை செய்கிற நேரத்தில் இது ஒரு நீண்டகால திட்டத்துக்கு மக்களை பிள்ளைகளை பள்ளியோட தொடர்புடையவங்களாக மாற்றுறதுக்கு இந்த மாதிரியான திட்டங்கள் மிகவுமே உதவி அளிக்கும்.